பிரமலைக்கள்ளர் சமுதாயத்திற்கு சொந்தமான இடங்களை தமிழகரசு கையகப்படுத்தி வருவதைக் கண்டித்து உசிலம்பட்டியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் பிரமலைக்கள்ளர் சமுதாய மக்கள் பல நூறாண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுடைய வீரதீர செயல்களை பாராட்டி பிரிட்டிஷ் அரசு சுதந்திரத்திற்கு முன் பல நிலங்களை மானியமாக கொடுத்துள்ளது. சுதந்திரத்திற்கு பின் பட்டா மற்றும் பதிவுப்பத்திரம் மூலமாக இச்சமுதாய மக்கள் அனுபவித்து வந்தனர். தற்போது தமிழக அரசு கையகப்படுத்த வேண்டுமென்ற நோக்கத்தோடு பிற சமூகத்தைச் சேர்ந்த போலியான ஆட்கள் மூலம் ஆக்கிரமித்து கையகப்படுத்தி வருகின்றது. உதாரணமாக உசிலம்பட்டி அருகே புத்தூர் சுப்பிரமணிய கோவிலைச் சுற்றியுள்ள நிலங்களை வேறு சமுதாய நபர்கள் மூலம் ஆக்கிரமிப்பு செய்வதைக் கண்டித்தும் பிரமலைக்கள்ளர் சமுதாயத்திற்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமித்து கையகப்படுத்துவதை கண்டித்தும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தமிழ் மாநில பிரமலைக்கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவையின் சார்பாக கோட்டாட்சியர் அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் மாநில பிரமலைக்கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவை மாநிலத்தலைவர் ராஜபாண்டி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் பூபதி முன்னிலை வகித்தார். முன்னதாக உசிலம்பட்டி தேவர் சிலை அருகிலிருந்து 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து கோட்டாட்சியர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பின்பு கோட்டாட்சியர் உதவியாளரிடம் மனு அளித்து விட்டு சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அரசு கையகப்படுத்துவதை நிறுத்தாவிட்டால் தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
திராவிட அரசு, தமிழக அரசு, தமிழ் சாதி கலவரத்தை தூண்டாதே. கைவிடு.
தமிழ் மாநில பிரமலைக்கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவை சார்பாக நம்ம உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். இங்கே உசிலம்பட்டி பகுதியில் இந்து பிரமலைக்கள்ளர் சமுதாய மக்கள் பல பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வராங்க. அவங்களோட வீர தீர செயல்களுக்காக சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி இருந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பல வகையான மானிய நிலங்கள் கொடுத்திருந்தது. கிட்ட இப்போ பறவை காவல் நிலமாக காவல் நிலையமாக கொடுத்திருந்தது. அதை கடந்த 1898லேருந்து பதிவு பத்திரம் மூலமாகவும் பட்டா மூலமாகவும் ரைத்துவாரி பட்டமாகவும் நாங்கள் அனுபவிச்சு வரோம். இந்த சொத்துக்களை அரசு வந்து கையகப்படுத்தும் நோக்கத்தோட வந்து போலியான ஆட்கள் மூலம் இந்த சொத்துக்கள் எங்க வம்ச இல்லாத பிற சமூகத்தை சேர்ந்தவர்களிடம் வந்து போலியான ஆவணம் மூலம் வந்து ஒரு அவங்ககிட்ட எழுதி வாங்கினா காமிச்சுக்கிட்டு அந்த நிலங்களை வந்து அரசியல் புரோக்கர்கள் மூலமாக ஒரு ஆக்கிரமிப்பாளர்களை உருவாக்கி எங்க சொத்துக்களை அபகரிச்சுட்டு இருக்கு அரசு. அதை எதிர்த்து நம்ம உண்மையான ஆய்வு செய்து பதிவு பத்திரங்கள் அடிப்படையில் எங்களுக்கெல்லாம் பட்டா வழங்கி எங்க இடத்துல இருக்கிற அரசாங்கத்தால் அரசியல் புரோக்கர்கள் மூலம் வந்து எங்க இடத்துல வந்து உட்கார்ந்து வீடு கட்டி உட்கார்ந்துக்கிட்டு கரண்ட் பில்லு வீட்டு வரி வச்சு போலியா போட்டிருக்கிற அவங்க நீக்கிட்டு எங்க ஆண்டு சுமார் 300 ஆண்டுகளாக வாழ்ந்துருக்கிற எங்க பிரமலைகள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் எங்க வெள்ளை அரசு வழங்கிய எங்கள் மானிய நிலங்கள் அனைத்து எங்களுக்கு வேணுன்றதுக்காக புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். இதற்கான பல வகையான போராட்டங்கள் சந்திக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். வணக்கம். தா பூபதி ராஜா, மாநில பொதுச் செயலாளர், PKYF Piramalai Kallar பேரவை மாநில பொதுச் செயலாளர்.